ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட யாக்கோபு எழுதின நிருபம் 1வது அதிகாரம் 19வது வசனம். ஆகையால் என் பிரியமான சகோதரரே, யாவரும் கேட்கிறதற்கு தீவிரமாயும் பேசுகிறதற்கு பொறுமையாயும் கோபிக்கிறதற்கு தாமதமாயும் இருக்க கடவர்கள். கோபம் என்று சொல்லும் பொழுது நாம் மனுஷர்கள் தான். நாம் கோபப்படுவது நம்முடைய இயலாமையின் காரணமாக நம்முடைய பேச்சை அவமதிக்கிறார்களே என்று சொல்லி நாம் கோபப்படுகிறவர்களாய் இருக்கிறோம். தேவ ஜனமே, வசனம் சொல்லுகிறது, கோபிக்கிறதற்கு நாம் தாமதமாய் இருக்க வேண்டுமாம். இன்றைக்கு உலகத்திலே நாம் பார்க்கிறோம், இந்த கோபம் கொண்டவர்களுடைய வாழ்க்கையிலே கோபத்தின் நிமித்தமாக அவர்கள் சரீரத்தில் சுகத்தை தான் இழந்து போயிருக்கிறார்கள். எனவேதான் கர்த்தர் சொல்லுகிறார், கோபிக்கிறதற்கு தாமதமாய் நீங்கள் கோபித்துக் கொள்ளுங்கள். எனவேதான் வசனம் சொல்லுகிறது, நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள் என்று சொல்லி. இன்றைக்கு தேவ ஜனமே, நம்மை கோபப்படுத்துகிற மனுஷர்கள் நாம் இந்த நிதானித்து பார்த்தோமே என்றால், நம்மை கோபப்படுத்திவிட்டு அவர்கள் என்ன செய்வார்கள்? அவர்கள் வேலையை அவர்கள் செய்து கொண்டே இருப்பார்கள். நம்முடைய சரீரத்தை நாம் கெடுத்துக்கொண்டு நாம் கோபப்பட்டு டென்ஷன் ஆகி நம்முடைய பலவீனங்கள் நமக்கு அதனால் தான் வருகிறது. எனவே இந்த நாளிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஆலோசனை, கோபத்தை தள்ளிவிடுங்கள், கோபிக்கிறதற்கு தாமதமாய் கோபம் கொள்ளுங்கள் என்று சொல்லி ஆண்டவராகிய கர்த்தர் சொல்லுகிறார். நாம் தேவாலயத்திலே இயேசு கிறிஸ்துவானவர் கோபப்பட்டார். தேவாலயத்தை கள்ளர் குகையாய் மாற்றிவிட்டார்களே, என் ஜெப வீட்டை இப்படி ஆக்கிவிட்டார்களே என்று சொல்லி அவர் கோபத்திலே அவர் சவுக்கை எடுத்து என்ன செய்தார்? அந்த புறாவிக்கிறவர்களையும் காசுக்காரர்களையும் துரத்தி விட்டதை நாம் பார்க்கிறோம். ஆனால் இந்த நாளிலே கூட சபைகளிலே கூட ஆத்துமாக்களிடத்திலே கூட நாம் கோபப்பட்டு இந்த காரியத்தை செய்யக்கூடாது என்று சொன்னால் மற்றொரு இடத்திற்கு போகிறவர்களா என்ன செய்கிறார்கள், இருக்கிறார்கள். ஆனால் தேவ ஜனமே, வசனம் நமக்கு தெளிவாய் சொல்லுகிறது, கோபிக்கிறதற்கு தாமதமாயும், கோபிக்கிறதற்கு தாமதமாயும். இந்த உலகத்திலே நாம் மனுஷர்களிடத்திலே கோபத்தை காட்டாதபடிக்கு, இதோ அவர்களுக்கு தெரிந்த குணம் அவ்வளவுதான் என்று சொல்லி அவர்களை மன்னித்து அவர்களை ஆசீர்வதிக்க பழகுங்கள். இந்த சாந்த குணத்தை நீங்கள் தரித்துக் கொள்ளுங்கள். நாம் என்னதான் சொன்னாலும் கூட ஒரு சில மனிதர்கள் அவர்களை மாற்றிக்கொள்ள மாட்டார்கள். நாம் என்னதான் நாம் கத்தினால் கூட நம் குடும்பத்தில் இருக்கிற சில உறுப்பினர்கள் நம் பேச்சை கவனிக்க மாட்டார்கள். நாம் கோபப்பட்டு நம்முடைய வாழ்நாட்களை, நம்முடைய தீர்க்காயுசை நாம் ஏன் இழக்க வேண்டும்? எனவே கோபிக்கிறதற்கு தாமதமாய் இருங்கள் என்று சொல்லி கர்த்தர் இந்த நாளிலே உங்களுக்கு அதிகாலை நேரத்திலே ஆலோசனை கொடுக்கிறார். அதை கேளுங்கள், நிச்சயம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நீர் கொடுத்த ஆலோசனை பிரகாரமாக கோபிக்கிறதற்கு நாங்கள் தாமதமா எங்களுக்கு கிருபை கொடுங்க. கோபத்தின் ஆவியை எடுத்து போடுங்க ராஜா. சூரியன் அஸ்தமிக்கிறதற்கு முன்பாகவே நாங்கள் சமாதானமாக எங்கள் இருதயத்தை பக்குவப்படுத்துங்க ஆண்டவரே. தகப்பனே, உலகத்தில் இருக்கக்கூடிய மனுஷர்கள் அப்படித்தான் என்று சொல்லி ஆண்டவரே, நாங்கள் அவர்கள் மீது கோபம் கொள்ளாதபடிக்கு அவர்களை மன்னித்து ஏற்றுக்கொள்ள உம்முடைய சமூகத்திலே நாங்கள் வர கர்த்தர் கிருபை கொடுங்க.
ஆசீர்வதிங்க, பொறுப்பெடுங்க நல்ல பிதாவே. ஆமென். Praise the Lord. Hallelujah.